அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போகிற பாடம் தென்னிந்திய அரசுகள் 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவம், book back one word question and answers. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கீழ் காண்பவர்களில் வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டியது யார்? ஆப்ஷன் ஆ இரண்டாம் நந்திவர்மன். கீழ் காண்பனவற்றுள் முதலாம் மகேந்திரவர்மன் சூட்டிக்கொண்ட பட்டங்கள் யாவை? ஆப்ஷன் இ இவை மூன்றும். கீழ்காண்பனவற்றில் இரண்டாம் புலிகேசியின் வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது? ஆப்ஷன் ஆ ஐகோல். கீழ்காணும் கூற்றுகளை வாசித்து பொருத்தமான விடையை டிக் செய்யவும். கூற்று 1, பாறை குடைவரை கோவிலை செதுக்கும் முறையிலிருந்து கற்களை கொண்டு கட்டுமான கோவில்களை கட்டும் மாற்றம் ஏற்பட்டதை பல்லவர் கலை உணர்த்துகிறது. கூற்று 2, காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில் பல்லவர்களின் கலை மற்றும் கட்டடக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும். ஆப்ஷன் இ இரு கூற்றுகளும் சரி. பல்லவ அரசினை பற்றிய கூற்றுகளை சிந்திக்கவும். கூற்று 1, இவர்களுடைய ஆட்சியில் அப்பரால் இயற்றப்பட்ட தேவாரம் முதல் மற்ற தமிழ் இலக்கியங்களும் செழித்தோங்கின. கூற்று 2, முதலாம் மகேந்திரவர்மன் மத்த விலாச பிரகசனம் என்னும் நூலின் ஆசிரியர் ஆவார். ஆப்ஷன் இ இரு கூற்றுகளும் சரி. ராஷ்டிரகூட வம்சம் குறித்த கீழ்காணும் கூற்றுகளை சிந்தித்து அவற்றில் எவை சரியான கூற்றென கண்டறியவும். இவ்வம்சத்தை நிறுவியவர் தந்திதுர்க்கர். அமோகவர்ஷர் கவிராஜ மார்க்கத்தை எழுதினார். முதலாம் கிருஷ்ணர் எல்லோராவில் கைலாசநாதர் கோவிலை கட்டினார். ஆப்ஷன் இ மூன்றும் சரி. கீழ்காண்பனவற்றில் எது சரியான இணை இல்லை? ஆப்ஷன் இ எலிஃபண்டா குகைகள் அசோகர். தவறான இணையை கண்டறியவும். ஆப்ஷன் ஆ வாத்ஸ்யாயர் பாரத வெண்பா. கோடிட்ட இடங்களை நிரப்புக. இரண்டாம் புலிகேசி ஹர்ஷவர்தனரை நர்மதை ஆற்றின் கரையில் தோற்கடித்தார். வாதாபி கொண்டான் வாதாபியை அழித்து வாதாபி கொண்டான் என பட்டம் சூட்டி கொண்டார். ஐஹோல் கல்வெட்டின் ஆசிரியர் ரவிகீர்த்தி ஆவார். பரஞ்சோதி சிறுத்தொண்டர் முதலாம் நரசிம்மவர்மனின் படைத்தளபதி ஆவார். குடுமியான் மலை, திருமயம் ஆகிய இடங்களில் உள்ள இசை கல்வெட்டுக்கள் பல்லவர்களின் இசை ஆர்வத்தை உணர்த்துகின்றன. பொருத்துக. பல்லவர் காஞ்சி, கீழை சாளுக்கியர் வெங்கி, மேலை சாளுக்கியர் கல்யாணி, ராஷ்டிரகூடர் மானியகேட்டா. சரியா தவறா? புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ருத்ராச்சாரியர் முதலாம் மகேந்திரவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர். சரி. ராஷ்டிரகூட வம்சத்தின் தலைசிறந்த அரசர் இரண்டாம் புலிகேசி. தவறு. மாமல்லபுரம் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னங்களில் ஒன்றாகும். சரி. தேவாரம் ஆழ்வார்களால் இயற்றப்பட்டது. தவறு. விருபாக்ஷ கோவில் காஞ்சி கைலாசநாதர் கோவிலை மாதிரியாக கொண்டு கட்டப்பட்டதாகும். தவறு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.